கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சுங்கய்யா? அப்படி என்ன பண்ணாங்க?
அது ஒரு பெரிய கதைமா. ருத்ரா பூமிநாதன் ரெண்டு பேரும் சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி அபர்ணா ருத்ராவோட ஃப்ரெண்டா அவங்க குடும்பத்துக்குள்ள போய் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா.
ருத்ராமா பூமிநாதன் ஐயாவை பிரிச்சது இவங்க தானா?
உனக்கு ருத்ராவையும் பூமிநாதனும் தெரியுமா?
நல்லாவே தெரியுங்க ஐயா. நான் இவ்ளோ நாளா ருத்ராமா வீட்டுல தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அந்த கடவுள் தாம்மா உன்னை கூட்டிட்டு வந்து இங்க சேர்த்திருக்காரு. நான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நடந்த எல்லா உண்மையும் சொல்லி அவங்கள சேர்த்து வைக்கணுமா. ருத்ரா கோவத்துல இருப்பாங்க. என்கிட்ட அபர்ணா கைப்பட எழுதின டைரி ஒன்று இருக்கு. அதை காட்டினா ருத்ரா புரிஞ்சுப்பாங்க, அவங்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஐயா, நானும் அவங்கள ஒண்ணு சேர்த்து வைக்க தான் போராடிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு பூமிநாதன் ஐயா மேல இருக்கிற கோபம் போகணும், அவங்க ஒண்ணு சேரணும்னு தினமும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
இப்பவே அவங்க கிட்ட என்ன கூட்டிட்டு போமா, நான் எல்லா உண்மையும் சொல்லணும்.
சரிங்கய்யா, வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க. ஐயோ ஐயா, உட்காருங்க உட்காருங்க. ஐயா மெதுவா மெதுவா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இது சரியாயிடுமா? நீ என்ன ருத்ரா கிட்ட கூட்டிட்டு போமா.
ஐயா, உங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கு. சாயந்தரம் டாக்டரை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, போய் பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு நானே பூமிநாதன் ஐயாவை இங்க கூட்டிட்டு வரேன், சரிங்களா?
இல்லம்மா, இவ்வளவு நாள் அவங்கள தான் தேடிட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயும் என்னால தாமதிக்க முடியாது.
இங்க பாருங்க ஐயா, நீங்க உங்க உடம்ப ஃபர்ஸ்ட் பாருங்க. கண்டிப்பா நாளை காலையில பூமிநாதன் ஐயாவை நான் இங்க கூட்டிட்டு வரேன், சரிங்களா?
சரிம்மா, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துடணும்.
சரிங்கய்யா, நான் கூட்டிட்டு வரேன். நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
வரேன். இத உடனே போய் பூமிநாதன் ஐயா கிட்ட சொல்லணும். சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இவ்ளோ நாள் அவர் கண்ட கனவு நினைவாக போகுது. இன்னும் கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது. பூமிநாதன் ஐயா கிட்ட சொன்னா கண்டிப்பா சந்தோஷப்படுவாரு. இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்க போகுது.
அவசரமா போகும்போது ஆர்டர் வந்திருக்கே. திவ்யா அண்ணி.
சக்தி.
அண்ணி.
என்ன சக்தி, டெலிவரிக்கு போகணுமா?
ஆமா அண்ணி, டெலிவரிக்கு தான் போறேன். உங்களுக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சா?
டியூட்டி முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
சரிங்க அண்ணி. அண்ணி, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன சக்தி, சொல்லு.
ஒரு சின்ன ஆர்டர் வந்திருக்கு, அதை நீங்க டெலிவர் பண்ண முடியுமா?
ம். ஆ.
என்ன நீ யோசிக்கிறீங்க? முக்கியமான ஒருத்தரை பார்க்கணும், என்னை மீட் பண்ண சொல்லியிருந்தாரு, அவரை மீட் பண்ண போகணும். பரவாயில்ல அண்ணி, டெலிவரியை முடிச்சுட்டு நானே போய்க்கிறேன்.
ஏய் சக்தி, இல்லை இல்லை பரவாயில்ல, நானே போறேன். நீ லொகேஷன் மட்டும் அனுப்பு.
Thanks அண்ணி, கோச்சிக்காதீங்க. என்னோட வண்டியை நீங்க எடுத்துட்டு போங்க.
நீ எப்படி போவ? ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்ன. நீ வண்டி எடுத்துட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல அண்ணி, நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன். நீங்க டெலிவரி மட்டும் மறக்காம பண்ணிடுங்க.
ம், சரி.
சரிங்க அண்ணி, பார்த்து போங்க.
ம். என்ன சக்தி இவ்வளோ பரபரப்பா பேசுறா? அப்படி யாரை பார்க்க போறான்னு தெரியலையே.
சக்தி,
ஐயா
என்ன சக்தி, ஏம்மா இங்கேயே நிக்கிற? உள்ள வர வேண்டியதானே?
ஐயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதான் இங்க வர சொன்னேன். அங்க வந்தா எங்க அண்ணன் வேற இருப்பான்.
இல்லம்மா, உங்க அண்ணன் அப்பவே கிளம்பிட்டான், நீ வா.
இல்லைங்க ஐயா, இப்போ அது முக்கியம் இல்ல. நான் சொல்றத கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இவ்ளோ நாளா நீங்க எது நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது இப்ப நடக்க போகுதுங்க ஐயா.
என்ன சக்தி, என்ன நடக்க போகுது? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல.
இன்னைக்கு அடையார்கிட்ட ஒரு வீட்டுக்கு நான் சாப்பாடு கொடுக்க போயிருந்தேன். அங்க ஒரு பெரியவர் இருந்தாரு.
ஆ
கீழே விழுந்திருந்த ஒரு போட்டோவை எடுத்து டேபிள் மேல வைக்க சொன்னாரு. நான் எடுத்து வச்சுட்டு யாருன்னு கேட்டேன். அப்போ அவரோட தங்கச்சின்னு சொன்னாரு.
சரி சக்தி, அது எதுக்குமா எனக்கு?
அந்த போட்டோல இருந்தது அபர்ணான்னு சொன்னாரு.
அபர்ணாவோட அண்ணனா?
ம்.
அவர் பேரு தேவதாசனா?
ஐயோ, அவரோட பேரை நான் மறந்துட்டேனே.
சரிம்மா, அவரு வேற என்ன சொன்னாரு?
என் தங்கச்சியால தான் ருத்ராமாவும் பூமிநாதன் ஐயாவும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னாரு. அபர்ணா கையால எழுதுன டைரி ஒண்ணு என்கிட்ட இருக்கு, அதை காட்டி ருத்ராமா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லி உங்களையும் அம்மாவையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னாருங்கய்யா.
சக்தி, என்னால நீ சொல்றத சத்தியமா நம்ப முடியல. எனக்கு இது கனவு மாதிரி இருக்கு. நீ நிஜமா தான் சொல்றியாமா?
ஐயோ, நான் உண்மையை தாங்கய்யா சொல்றேன். நான் அபர்ணா போட்டோவையும் அங்க பார்த்தேன். அவரை மட்டும் பார்த்து பேசி அம்மா கிட்ட கூட்டிட்டு போயிட்டா போதும், அவர் கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு. அப்புறம் நீங்களும் அம்மாவும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க.
ஐயோ சக்தி, இது மட்டும் நடந்துட்டா இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான ஆளு நானா மட்டும்தாம்மா இருப்பேன்.
ஐயா, இது கண்டிப்பா நடக்கும். இவ்ளோ நாள் பட்ட கஷ்டம் வீண் போகாது. நீங்க நல்லவங்க, உங்க பாசமோ நேசமோ உண்மையானது. அந்த கடவுள் என்னைக்கும் உண்மைக்கு துணை இருப்பாரு. நீங்களும் அம்மாவும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா வாழ போறீங்க.
சக்தி, இவ்வளவு சந்தோஷமான செய்தி சொன்ன உனக்கு நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல.
ஐயா, நான் என்ன பெருசா கேட்க போறேன்? அம்மாவும் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும்.
சரி வா சக்தி, இப்பவே போய் அவரை பார்க்கலாம் வா.
ஐயா, இப்ப அவரை போய் பார்க்க முடியாதுங்க ஐயா.
ஏன் சக்தி?
நான் போறப்பவே அவருக்கு உடம்பு முடியாம இருந்துச்சு. இருந்தாலும் அவர் உங்களை இப்பவே பார்க்கணும் தான் சொன்னாரு. நான் தான் வேண்டாம், முதல்ல டாக்டரை பாருங்க, நான் காலையில பூமிநாதன் ஐயாவை கையோட கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
அப்போ இப்ப போக முடியாதாம்மா?
எனக்கு உங்க ஆர்வம் புரியுதுங்க ஐயா. இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நைட் தானே, டக்குன்னு போயிடும். காலையில போய் பார்க்கலாங்கய்யா.
சரி சக்தி, காலையில நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
சரிங்கய்யா, அப்ப நான் வரேன்.
சரி. ருத்ரா, நாளைக்கு உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். இத்தனை வருஷமா நான் உன்னோட நினப்புல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் கூட இருந்த ஒவ்வொரு நாளும் அவ்வளோ சந்தோஷமான நினைவுகள், அதெல்லாம் மறக்கவே முடியாது. ருத்ரா, இத்தனை வருஷமா உன்னை பிரிஞ்சு இருந்துட்டேன். இப்போ உன் கூட சேர போறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு ராத்திரிய எப்படி கடக்க போறேன்னு தான் தெரியல.
ஓ, ஃபுட் டெலிவரியா? இப்போ இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கியா? சரி, உள்ள வா. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாங்க மருமகளே. நான் நினைச்சது நடக்காம போச்சு. பரவாயில்லவா, நல்ல பொண்ணு, என் உயிரை காப்பாத்திருக்க. என் பையனுக்கு உன்னை பார்த்ததும் புடிச்சு போச்சு. ஆனா இப்படி ஓடி போய் குடும்பமானத்தை வாங்குவேன்னு தெரியாம உன்னை விரும்பிட்டான்.
நான் எதுவும் வேணும்னு பண்ணல, சந்தர்ப்ப சூழ்நிலையால அப்படி நடந்துடுச்சு.
அப்போ நீ அவனை விரும்பி கல்யாணம் பண்ணலையா?
விரும்பினது உண்மைதான். எங்க அம்மாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
காதல்லாம் சினிமால பார்க்க நல்லா இருக்கும், ஆனா ரியாலிட்டியில செட் ஆகாது. இங்கெல்லாம் எதை தொட்டாலும் பணம் தான் பேசும். இப்ப நீயே அந்த பணத்துக்காக தானே என் வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருக்க? இது ஆரம்பம்தான். இனி போக போக இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. நாளைக்கே உனக்கு குழந்தை பிறக்குதுன்னு வை, அத நல்லபடியா வளர்க்கணும், நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும். இதுக்கெல்லாம் திவ்யா பணத்தை சம்பாதிக்க பிச்சைக்கார மாதிரி உன் புருஷன் அலைய போறான். இதெல்லாம் தேவையா உனக்கு?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என் புருஷன் அவர் குழந்தைய வளர்க்க கஷ்டப்படுறாரு, கஷ்டப்படாம போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க ஏதாச்சும் உங்ககிட்ட உதவி கேட்டு நின்னமா? இந்த குத்தி காட்டி பேசுறது, அசிங்கப்படுத்துறதெல்லாம் என் கிட்ட வச்சுக்காதீங்க. அப்புறம் நீங்க தான் கேவலப்பட்டு நிப்பீங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஏய், யார்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
நான் என் அம்மா சொன்னாலே கேட்க மாட்டேன். நீ யாரு என்கிட்ட இதெல்லாம் சொல்றதுக்கு? என்னையும் என் குடும்பத்தையும் எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். உங்க அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. புடிங்க.
ருத்ரா, ருத்ரா,
ம்,
என்ன ருத்ரா அப்படியே தூங்கிட்டியா?
ஆமா நீ ஒர்க் டென்ஷன்னு நினைக்கிறேன், அதான் அப்படியே கண்ணை அசந்துட்டேன்.
இந்தா, உனக்காக ஆவாரம் பூ டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வேலையை பாரு.
என்ன நீ வீட்ல எல்லா வேலையும் நீங்க தான் பண்றீங்க போல இருக்கு.
ஆமா ருத்ரா, நீ அன்னைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியே, இதுதான் நீங்க வீட்டை பாத்துக்கிற லட்சணமான. அது இன்னமும் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
விடுங்க அண்ணி, அது ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், அதை இன்னுமா மனசுல வச்சிட்டு இருக்கீங்க?
செஞ்ச தப்ப மனசுல வச்சிருந்தாதான் இன்னொரு வாட்டி அந்த தப்ப பண்ணாம இருக்க முடியும். அதனால்தான் வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் நானே பண்ணிட்டு இருக்கேன். அந்த சக்தியை விட அதிகமா வேலை பாக்குறேன் தெரியுமா? என்ன பொறுத்த வரைக்கும் வீட்ல இனிமே எந்த தப்புமே நடந்துடக்கூடாது, உனக்கும் எந்த குறையும் வந்துடக்கூடாது.
பரவாயில்ல அண்ணி, திவ்யா விஷயத்துல அடிபட்டு நல்லா பக்குவம் ஆயிட்டீங்க.
அனிதா வேற சிவாவுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டா. இதை எப்படி ருத்ரா கிட்ட ஓபன் பண்றதுன்னே தெரியலையே. ருத்ரா நல்ல மூட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. கேட்டுருவோமா? கேப்போம். ருத்ரா, டீ நல்லா இருக்கா?
ம், இவ்ளோ அன்போடையும் பாசத்தோடையும் கொண்டு வந்திருக்கீங்க, எப்படி நல்லா இல்லாம இருக்கும்?
அப்பாடா, நல்ல மூட்ல தான் இருக்கா. ஓபன் பண்ணிட வேண்டியதான். ருத்ரா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்.
என்ன விஷயம் அண்ணி?
அது வந்து,
எதுவானாலும் தயங்காம சொல்லுங்க அண்ணி.
நீ நம்ம சிவாவையும் அனிதாவையும் பத்தி என்ன நினைக்கிற?
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் பொறுப்பு வரல. இப்பயே அவங்கள பத்தி கேக்குறீங்க?
இல்ல, சும்மாதான் கேட்டேன். பொறுப்பு வரலன்னு சொல்லிட்டா அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கல்யாண பேச்சை எடுக்க முடியாது. வேண்டாம், இதை இப்படியே விட்டுருவோம். ருத்ரா, உனக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு, குடுக்கவே மறந்துட்டேன். இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்,
ருத்ரா, இந்தா.
Rudra, என்ன ஆச்சு? என்ன அது?
இதுவா நீ பிசினஸ் விமன் ஆஃப் the இயருக்கான அப்ளிகேஷன். 25 வருஷமா நான் தான் வாங்கிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் அதுக்காக அப்ளை பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க.
உன்னை விட யாரு நல்லா பிசினஸ் பண்ண முடியும்? நீ அப்ளை பண்ணாலே போதும், உனக்கு தான் இந்த அவார்டு கிடைக்கும். என்ன யானைக்கும் அடி சறுக்குங்கிற மாதிரி இன்வெஸ்டர் கிட்ட கொஞ்சம் பணம் கொடுக்காம போய் பிரச்சனை ஆயிடுச்சு. மத்தபடி நீதான் சிறந்த பெண்மணி.
ஆமா நீ, பிசினஸ்ங்கிறது பரமபதம் விளையாட்டு மாதிரி. எப்போ எங்கிருந்து எந்த பாம்பு நம்மள கொத்தி இறக்குன்னே தெரியாது. சின்னதா ஒரு தப்பு பண்ணாலும் விளைவு ரொம்ப பெருசா இருக்கும்.
நீ நடந்தது எதையுமே மனசுல வச்சுக்காத ருத்ரா. நம்பிக்கையோட அப்ளை பண்ணு. இந்த வருஷமும் உனக்கு தான் அந்த அவார்டு கிடைக்கும். நாம என்னைக்கு இந்த மாதிரி அவார்டெல்லாம் வாங்க போறோம்னு தெரியலையே.
சக்தி என்ன பண்றானே தெரியலையே. அந்த அக்கௌண்ட் விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் அவளை மீட் பண்ணவும் இல்லை, பேசவும் இல்லை. இப்போ எப்படி சக்தியை மீட் பண்றது? நம்ம வீட்டுக்கு டெலிவரி போட்டால் நான் தான் ஆர்டர் போட்டிருக்கேன்னு தெரிஞ்சு வீட்டு பக்கமே வரமாட்டா. ஏதாச்சும் பண்ணணும். அதே சமயத்தில் சக்தியும் பார்க்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
என்ன அண்ணி, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் இல்லை சக்தி,
ஆர்டர் கொடுத்துட்டீங்களே, எதுவும் பிரச்சனை இல்லையே?
கொடுத்துட்டேன். ஆனா அது ஆதிரா வீடு.
அவங்க ஏதாவது சொன்னாங்களா?
வழக்கமா எல்லாரும் பேசுற மாதிரி தான் பேசினாங்க. நானும் சும்மா விடல, நல்லா திரும்ப பேசிட்டு தான் வந்திருக்கேன்.
எதுக்கு அண்ணி தேவையில்லாத பிரச்சனை?
அவங்களுக்கெல்லாம் அப்படி பேசினாதான் புத்தி வரும் சக்தி. சரி விடு, முடிஞ்சது எதுக்கு நமக்கு.
ஆ, ஐடியா.
சிவா அண்ணா ஃபோன் பண்றாரு.
பேசுங்க.
இரு இரு, நான் லவுட் ஸ்பீக்கர் போடுறேன்.
இல்ல இல்ல, நீங்களே பேசுங்க.
அட வா பேசுவோம் பேசுவோம் வா.
கட்டாயிட போகுது.
ஹலோ
தங்கச்சி,
அண்ணா, என்னாச்சுண்ணே? ஏன் அழுவுறீங்க?
இந்த பாசமுள்ள அண்ணனை மறந்துட்டியாமா நீ?
ம் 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 ம். ஆ, உங்களை எப்படி நான் மறப்பேன்?
இல்லம்மா, நீ என்னை மறந்துட்ட. உன்னை பார்க்காம இந்த அண்ணனோட மனசு எவ்வளவு கஷ்டத்துல துடிக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
பாசம் ஓவரா இருக்கு. என்னென்ன தங்கச்சிய பிரிஞ்ச சோகத்துல குடிச்சிட்டியா?
ஏய்
என்னம்மா இப்படி கேட்ட? உங்க அண்ணனை பார்த்தா குடிகார மாதிரியா தெரியுது?
நான் வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. நான் இப்பதான் போன மாதிரி ரொம்ப அழுது நடிச்சிட்டு இருக்கீங்க.
என்னோட உண்மையான பாசம் உனக்கு நடிப்பா தெரியுதா திவ்யா? உனக்கு போய் ஃபோன் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? நீ பேசாத, போன வை, நான் வைக்கிறேன்.
அண்ணா அண்ணா,
பேசுங்க.
நான் சும்மா சொன்னேன்னே, கோச்சிக்கிட்டியா?
பின்ன என்ன, வீட்டில் மற்றவங்க வேணா உன் மேல கோவமா இருக்கலாம், ஆனா எனக்கு என்னைக்கும் உன் மேல பாசம் மட்டும்தான் இருக்கும்.
ரொம்ப தான்.
யாரும்மா அது பக்கத்துல? யார் என் பாசத்தை கலைக்கிறது?
வேற யாரோ வேற யாரையோ சொல்றாங்கண்ணே, நீங்க சொல்லுங்க.
தங்கச்சி, உனக்கு என் மேல என்ன கோவமா? என்னை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டியா?
அப்படிலாம் இல்ல, வேலைக்கு போறேன், ஈவினிங் தான் வீட்டுக்கு வரேன். இதுல எங்க எனக்கு டைம் இருக்கு? உட்கார கூட நேரம் இருக்காது.
எதுக்கு திவ்யா நீ இவ்வளோ கஷ்டப்படணும்? நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கே லட்சத்தில் சம்பளம் தரோம். ஆனால் நீ வேகாத வெயில்ல 10,000க்கும் 12,000க்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க.
எனக்கு இந்த 10,000 ரூபாய் கொடுக்குற சந்தோஷம் லட்ச ரூபாய் கொடுக்காதுண்ணே.
ரொம்ப பெரிய மனுஷி ஆயிட்ட போல. ஆனா இந்த அண்ணனை தான் பார்க்க வர மாட்டேங்கிற.
இப்ப என்ன, உங்களை பார்க்க வரணும் அவ்வளவுதானே? எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, இப்பவே வரேன்.
வீட்டில் தாம்மா இருக்கேன். நீங்க வந்தா அம்மா தேவையில்லாம உன் மனசு வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பேசிடுவாங்க. உன் தெருக்கிட்ட நான் வரேன், நீ அங்க வா.
ம் சரிண்ணே.
ஆ ஆ திவ்யா, வரும்போது தனியாலாம் வராத.
ஆ
அந்த தெருவில் நாய் தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால துணைக்கு யாரையாச்சும் கூட்டிட்டு வா. அப்படியே சாப்பிட்றதுக்கும் ஏதாவது எடுத்துட்டு வாமா.
ம் சரிண்ணா.
சக்தி, அண்ணனுக்கு சாப்பிட ஏதாச்சும் பண்ணி தரியா?
உங்க அண்ணன் உங்ககிட்ட தானே கேட்டாரு.
சக்தி, நான் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு எங்க அப்பா வந்தப்போ கேவலமா கிச்சடி ஒண்ணு பண்ணி கொடுத்தேன். இவனுக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தேன், என்னை காலம் ஃபுல்லா இதையே சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ப்ளீஸ் சக்தி, ப்ளீஸ் எனக்காக பண்ணி கூட.
சரி, நான் பண்ணி தரேன். ஆனா அவர்கிட்ட நான் பண்ணேன்னு சொல்லக்கூடாது.
ஆ, சொல்ல மாட்டேன். டன்.
சரி, அப்ப வாங்க, நம்ம என்ன இருக்குன்னு பாப்போம்.
ஆ.